சமீபத்தில் நடிகை அஞ்சு அவர்கள் அவள் விகடனுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி பயங்கரமாக பேசியிருந்தாங்க. தலைவரோட தீவிரமான வெறித்தனமான ரசிகை போல இவங்க. சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு, அதுக்காக தான் இந்த வீடியோ. முதல்ல அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து அருணாச்சலம் படத்தில் தலைவருக்கு தங்கச்சியாக நடிச்சிருப்பாங்க. அருணாச்சலம் பட வாய்ப்பு வரும்போது தான் இவங்களுக்கு வந்து காதல் கோட்டை படத்தில் நடிக்கிற வாய்ப்பும் கிடச்சிருக்கு. பட் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எனக்கு தலைவர் Rajinikanth அவர்கள் கூட தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை புறக்கணிச்சிட்டு இவங்க வந்து அருணாச்சலம் படத்தில் நடிச்சிருக்காங்க.
சோ நான் என்னோட Rajini சாரோட தான் நடிப்பேன்.
என்னோட Rajini சார்.
சரி,
அதுக்கப்புறமா இப்போ சமீபத்தில் தலைவர் வந்து ட்ரிவாண்ட்ரம் போகும்போது, அதாவது ஷூட்டிங்காக போகும்போது இவங்க வந்து கேரளா அப்படிங்கிறதுனால தலைவரை எப்படியாவது போய் பார்த்துடணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. தலைவர் தங்கி இருக்கிற ரிசப்ஷனுக்கு போய் பார்த்துட்டு தலைவர் வெளியே வரும்போது நம்ம அங்கே வெயிட் பண்ணி அவரை எப்படியாவது பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு யோசனை பண்ணியிருக்காங்க. பட் அங்கே இருக்கவங்க விடலைன்னா என்ன செய்கிறது அப்படின்னு நினச்சி அவங்க வந்து அப்படியே அதை அவாய்ட் பண்ணிட்டாங்களாம்.
அவங்க தங்கியிருக்கிற ஹோட்டல்ல போய் ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணி அவங்க போற வழியில அப்படியே பார்க்கலாம்னு நினைச்சேன். ஆனா எனக்கு மைண்ட் வரல. இன்கேஸ் அவங்க யாருமே விடலைன்னா என்ன பண்றதுன்னு எல்லாம் நினைச்சு பார்த்தேன்.
இப்போ கூட அவங்க பேசுகிற இந்த வீடியோவை பார்த்து யாராவது தலைவர்கிட்ட சொல்லி தலைவர் கூப்பிட மாட்டாரா அப்படின்னு ஒரு நப்பாசை தான் அப்படின்னு கூட சொன்னாங்க. இந்த அளவுக்கு வெறித்தனமான ரசிகையாக இருக்காங்க.
இந்த இன்டர்வியூ யாராவது பார்த்து அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லி இருந்ததுன்னா கூப்பிடுவாங்களா இன்னொரு நம்பிக்கை.
இத வந்து
இதைவிட இன்னும் ஒரு சில விஷயங்களும் தலைவரை பற்றி சொன்னாங்க. ஒரு தடவை மைசூரில் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு ஒரு பேலஸில். அப்போ வந்து தலைவர் கார்லேருந்து வந்து இறங்குறாங்க. இறங்கின உடனே எல்லாரும் அப்படி சுற்றி நின்று தலைவரை பார்த்துட்ருக்காங்க. இவங்க வந்து மேலே மாடியில் நின்று தலைவரை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் தலைவர் வந்து சுற்றி முற்றியும் பார்த்துட்டு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு நேராக மேலே மாடிக்கு போய் இவங்களுக்கும் சாக்லேட்டை அள்ளி கொடுத்துருக்காங்க. அந்த சாக்லேட் கவரை கூட பல வருஷமாக நான் பொக்கிஷமாக வச்சுருக்கேன் அப்படின்னு அவங்க வந்து பேசியிருந்தாங்க.
எனக்கு அப்படியே அந்த சாக்லேட் கொடுத்ததே பெரிய விஷயம். அதெல்லாம் அந்த கவர் கூட நான் அவ்வளோ பொக்கிஷமா வச்சுட்டு இருந்தது, அவ்வளோ பொக்கிஷமா.
வச்சிருந்தீங்க.
அந்த அளவுக்கு தலைவரை பிடிக்குமா அப்படின்னு அந்த ஆங்கர் ஷாக் ஆகி கேட்குறாரு. தலைவர் தலைவரை பிடிக்காம எனக்கு எப்படி இருக்கும், தலைவரை யாருக்கு தான் பிடிக்காது அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க.
அவ்வளவு பிடிக்குமா Rajini சார் உங்களுக்கு?
ஆமா, கண்டிப்பா Rajini சார்னா ரொம்ப பிடிக்கும். அது யாருக்குதான் பிடிக்காம இருக்குது.
ஃபைனலாக அவங்கக்கிட்ட ஒரு சின்ன கேம் மாதிரி விளையாண்டாங்க. அதாவது அவங்க கூட நடித்த நடிகர் நடிகைகள் ஃபோட்டோவை காமிச்சு, ரெண்டு பேர் ஃபோட்டோவை காமிச்சு இதில் யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற அந்த கேம் மாதிரி விளையாண்டாங்க. அதில் வந்து வரிசையாக அவங்க வந்து சங்கீதாவை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் பெரிய நடிகர்கள் அப்படின்னு வரும்போது மம்முட்டியை சொன்னாங்க, மம்முட்டி பிடிக்கும் அப்படின்னு.
அப்புறம் விஜயா மம்முட்டியான்னு கேட்கும்போது விஜய் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் விஜயா விஜயகாந்த் அவர்களான்னு கேட்கும்போதும் அவங்க வந்து விஜயகாந்த் சாருக்கே தெரியும் எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அப்படின்னு விஜய் தான் சொன்னாங்க. ஃபைனலாக விஜயா தலைவரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு அவங்க என்ன பதில் சொன்னாங்க அப்படிங்கிறத நான் சொன்னதை விட இப்போ நீங்களே பாருங்கள்.
Option Vijay sir, Rajini sir.
Sorry sorry to say Rajini sir. எனக்கு எப்பவுமே Rajini சார் தான். நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன், இன்டர்வியூல ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.